வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடவு நட்டு மூணாவது நாள் வந்து களைக்கொல்லி வீசுவோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து IR20 நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக 35வது நாள் நாற்று பாவி 35வது நாள் இப்போ நட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நட்டு முடிச்சதுக்கு அப்புறமாட்டி அடுத்த மூணாவது நாள் வந்து நம்ம களைக்கொல்லி வீசணும்.
ம்.
இந்த களைக்கொல்லி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடவு நட்டு மூணாவது நாள் வந்து என்ன பண்ணிடணும்னா, அதுக்கு அடுத்து வந்து படிப்படியாக களைச்செடிகள் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடும்.
அது ஏன் விழுகுது? தண்ணி ஊற்றிட.
இது வந்து இப்போ விவசாயிகளுக்கு வந்து நடவு நடுறதுல வந்து இதுதான் முக்கியமான ஒன்று. நடவு நட்டதுக்கு அப்புறமாட்டி களைச்செடிகள் அதிகமாக வந்துடுச்சு அப்படின்னா நம்ம வளர்கிற பயிரை வந்து சரியாக வளர விடாது. எல்லா சத்தையும் அந்த களைச்செடிகள் மட்டும்தான் எடுத்துக்குமே தவிர செடியை வளர விடாது, நம்ம பயிரை வளர விடாது.
சரி, மண் சேலம் கூட்டிட்டு வாங்க.
அதோடு மட்டும் இல்லாமல் அந்த களைச்செடியை எடுக்கிறதுக்குன்னு நமக்கு ஆள் கூலி அதிகமாயிரும், பெரிய வேலையும் வச்சிரும். பார்க்குறதுக்கு பயிர் வந்து நல்லா தெரியாது. அதுக்காக தான் நம்ம மூணாவது நாளே களைக்கொல்லி வீசுறது. இந்த களைக்கொல்லி வீசுறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல மணல், இந்த மணலை எடுத்து அதில் வந்து நம்ம அந்த களைக்கொல்லி லிக்யூடை ஊற்றி அதுக்கப்புறமேட்டு அதை நல்லா கலந்து உரம் மாதிரி வீசுகிறோம். இப்போ வந்து நம்மளோட வயலில் பார்த்தீங்க அப்படின்னா 4 மாவுக்கு வந்து இப்போ IR20 நட்டிருக்காங்க. இப்போ அந்த 4 மாவுக்கு உண்டான மருந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, களைக்கொல்லியோட மருந்தின் அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர். இந்த 1 லிட்டர் வந்து 4 மாவுக்கு வந்து போதுமான அளவு.
அப்படி அப்படி போட்டு போட்டு
இந்த மண்ணை வந்து எவ்வளோ அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க நடவுக்கு வந்து உரம் வீசுறதுக்கு தக்கன, அதாவது அவங்க கைவீச்சுக்கு பொறுத்து வந்து மண்ணின் அளவு கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு 4 அண்ணக்கூட மணல் வந்து போட்டுக்கிட்டோம். போட்டதுக்கு அப்புறமேட்டி அதில் இடையில எதுவும் கல் இருக்காமல் கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டுக்கிறோம். இப்போது நம்மளோட களைக்கொல்லி மருந்து, அதாவது ப்ரலூடு, இந்த மருந்தை வந்து 1 லிட்டர் அதில் நல்லா ஊற்றி விட்டு நல்லா அதை கலந்துக்கிறோம். எல்லா மண்ணிலையும் சீராக இருக்கிற மாதிரி கலந்துக்கிறோம். இதை வந்து நார்மலாக இதில் கலக்கிறது தான் முக்கியமான விஷயமே. இதை கலக்காமல் மேலாப்பில் ஒரு பக்கம் மணலாகவும் ஒரு பக்கம் மருந்தாகவும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வேலைக்கு ஆகாது. நல்லா கலந்துக்கிறணும்.
டப்பா திருப்பி காட்ட முடியாது. நேரம் நேரம். ம். போ. ஆமாம், வாங்க. ம்.
இப்போது இந்த மணலோட மருந்தை வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதை அள்ளி சரிக்கு சமமாக சீராக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம வீசிட வேண்டியதுதான். இந்த களைக்கொல்லி வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இல்லை அப்படிங்கும் பொழுது ஆளுக்கூலி அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து களைக்கொல்லி வீச மாட்டாங்க, ஆளை விட்டு களையெல்லாம் அடிச்சிடுவாங்க. அது மாதிரி பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஆள்கூலி ஆகும், செலவுகள் அதிகமாகும். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம நடவு நட்டு 3வது நாள் இந்த களைக்கொல்லியை வந்து வீசிட்டோம் அப்படின்னா களைகள்லேருந்து கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம். இன்னொன்று, வெறும் தரையிலையும் ரொம்ப காய போட்டும் நம்ம வந்து களைக்கொல்லியை வீசிடக்கூடாது. தண்ணி கலக்கணும். தண்ணி ஓரளவுக்கு சமச்சீராக கடந்துச்சு அப்படிங்கும் பொழுது தான் நம்ம அந்த களைக்கொல்லியை வீசுகிறோம். சரிங்களா? இதை வந்து வீசினதுக்கப்புறம் கரெக்டாக இந்த களைக்கொல்லி வீசினதுலேருந்து 5வது நாளுக்கு நம்ம உரம் போடுறோம். உரம் போடும்பொழுது நம்ம வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதோட நடவை பற்றி உங்களுக்கு எதுன்னு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பிடிச்சிருக்கா அல்லது வீடியோவை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோ போடுறோம். இப்போதைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நமக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
ஆ ஆ ஆமாம், 3 போகிறான்.
அதுவரை உங்கள் சங்கர். நன்றி, வணக்கம்.